ஒன்றிய பட்ஜெட்டில் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை தொடர்பான அறிவிப்பு இல்லாதது ஏமாற்றம் அளிப்பதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை சைதாப்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கோட்டூர் மாநகராட்சி விளையாட்டுத் திடலை மக்கள் பயன்பாட்டிற்காக அமைச்சர்கள் சேகர்பாபு, மா சுப்பிரமணியன் ஆகியோர் திறந்து வைத்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் மா சுப்பிரமணியன், தேனாம்பேட்டையில் இருந்து சைதாப்பேட்டை வரையிலான மேம்பாலம் இன்னும் ஓரிரு மாதங்களில் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என்று தெரிவித்தார். ஒன்றிய பட்ஜெட்டில் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை தொடர்பான அறிவிப்பு இல்லாதது ஏமாற்றமளிப்பதாகவும் அவர் கூறினார்.
மரியாதைக்குரிய மாண்புமிகு ஜே பி நட்டா அவர்கள் இந்த துறையின் அமைச்சராக பொறுப்பேற்றவுடன் இந்த ஆண்டு தொடக்கத்தில் ஜனவரியில் நானும் துறையின் செயலாளர் அவர்களும் மாண்புமிகு முதல்வர் அவருடைய இந்த கடிதத்தை, இந்த தேவைகளை குறித்த விஷயங்களை மாண்புமிகு அமைச்சரிடத்தில் சொல்லி வந்தோம். செய்வதாக சொன்னார்கள். ஆனால் நிதிநிலை அறிக்கையில் அவைகளெல்லாம் இடம்பெறாமல் இருப்பது என்பது ஏமாற்றம் அளிக்கிற ஒன்று.